அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. இதோ அவர் நம்மை மீட்க வரவிருக்கிறார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா! ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது. இதோ அவர் நம்மை மீட்க வரவிருக்கிறார். அல்லேலூயா! இந்த வார்த்தைகள் நம் இதயத்தில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கட்டும். ஆண்டவரின் நாள் அண்மையில் உள்ளது என்ற செய்தி வெறும் ஒரு காலக்கணிப்பு அல்ல. மாறாக அது கடவுளின் அன்பு நம் வாழ்வில் எப்போதும் நெருக்கமாக இருக்கிறது என்பதற்கான ஓர் அழைப்பு. அவர் நம்மை தேடி வருகிறார். நம்முடைய கவலைகள், போராட்டங்கள், சந்தேகங்கள் அனைத்திலும் அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை மீட்க வருகிறார். இந்த மீட்பு என்பது பெரிய எதிர்கால நிகழ்வு மட்டுமல்ல. அது ஒவ்வொரு நாளும் நம்மை சூழ்ந்திருக்கும் அவருடைய கருணையும் அவருடைய வழிகாட்டுதலும் தான். நாம் தனிமையில் இல்லை. நம்முடைய பலவீனங்களிலும் தடுமாற்றங்களிலும் அவர் நம்மை தாங்கி பிடிக்க வருகிறார். அவரை நம்புவோம். நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் அவருடைய வருகையை எதிர்நோக்கி அவருடைய அன்பில் நிலைத்திருப்போம். இந்த நாளில் நாம் நம்முடைய நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்வோம். ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அமைதியுடனும் தைரியத்துடனும் வாழ்வோம். இறைவா, உம்முடைய வருகைக்காக எங்கள் இதயங்களை திறக்க எங்களுக்கு உதவுங்கள். உம்முடைய அன்பையும் மீட்பையும் எங்கள் வாழ்வில் எப்போதும் உணரும் அருளை தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.